நார்மலாக நம்ம சேமியா பண்ணுறத விட இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு சுவையும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு பெரிய எஃபர்ட் எதுவுமே போட வேண்டாம். நல்லா ஃபில்லிங்காக இருக்கும், சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். நம்ம இட்லி, தோசை, நார்மல் semiya upma அதெல்லாம் போர் அடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு ரெசிபி தான். சட்டுன்னு பண்ணிடலாம். தண்ணி கொதிக்க வச்சுட்டு நீங்கள் வெங்காயம் பச்சை மிளகாய் நறுக்கிட்டு ப செய்ய ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, மேக்ஸிமம் ஒரு பத்து நிமிஷம். இது நல்லா உதிருதிராகவும் இருக்கும், நல்லா சுவையாகவும் இருக்கும். இந்த மாதிரி குக்கும்பர், கேரட் இதெல்லாம் வந்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணி சைடில் வச்சு கொடுக்கும்போது பார்க்குறதுக்குமே நல்லா கேட்சிங்காக இருக்கும். பார்த்த உடனே பசியை தூண்டக்கூடிய அளவு நல்லா கலர்ஃபுல்லாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். காலையில் இந்த மாதிரி ஒரு திருப்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டு போகும்போது பெரியவங்களாக இருந்தாலும் குழந்தைங்களாக இருந்தாலும் அன்றைய பொழுது ரொம்ப உற்சாகமாக போகக்கூடிய அளவில் இந்த சிம்பிளான தக்காளி சேமியா எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயில் ரெசிபி பார்த்துடலாம். இதுக்கு நான் ஒரு அகலமான பேன் எடுத்திருக்கேன். அகலமான கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எண்ணெய் கம்மியாக வேணும்னா கம்மியாக ஊற்றிக்கலாம். நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கேன், கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். கடுகு உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பு நல்லா செவந்து கடுகு நல்லா பொரிஞ்சு வர்றதுக்கும் மிதமான தீயில் நல்லா வறுத்து விட்டுருங்க. இது கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பொடி பொடியாக கட் பண்ணின பெரிய வெங்காயம் நல்லா பெருசாக எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ரெண்டு பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நிறைய சேர்க்கும்போது இந்த சேமியா வந்து நல்லா சுவையாக இருக்கும். வெங்காயம் நல்லா அப்படியே ஓரளவு வெத வதங்கி வரணும். கொஞ்சம் மஞ்சள் கலரில் மாறுற டைமில் ப்ரௌன் ஆகிறதுக்கு முன்னாடி ரெண்டு தக்காளி, ரெண்டு பெரிய தக்காளி எடுத்து நல்லா கனிஞ்ச சிவப்பு தக்காளி எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு இந்த வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கிக்க போகிறோம். உப்பு சேர்த்து விட்டுறீங்கன்னா அந்த வெங்க தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடும். இதுக்கு நான் ஒரு நூற்றி எண்பது கிராம் சேமியாவுக்கு இந்த அளவு நான் சொல்கிறேன். இந்த வெங்காயம் தக்காளி நிறைய சேர்க்கும்போது சேமியா ரொம்ப சுவையாக இருக்கும். நூற்றி எண்பது கிராம் வறுத்த சேமியா. இந்த சேமியா வந்து நீங்கள் நார்மல் சேமியாலையும் செய்யலாம். கம்பு, கேப்பை, கோதுமை இந்த மாதிரி வறுத்த சேமியாலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதை வாங்கியும் நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு சுவைக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ நான் நார்மல் சேமியாவில் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். வெங்காயம் தக்காளி வதங்கி வரும்போது அந்த சுவைக்கு தேவையான உப்பையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துட்டு கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி சேர்த்துக்கோங்க. ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி விட்டுறலாம். கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிங்கன்னா ஒரே மாதிரி குக் ஆகிடும். நல்லா அகல பேனாக இருந்ததுன்னா நல்லா உங்களுக்கு கிளறி விடுறதுக்கு நல்லா ஈஸியாக வரும். நான் தண்ணி வந்து கெட்டிலில் கொதிக்க வச்சுருக்கேன். இந்த சேமியாவுக்கு தேவையான தண்ணியும் கொதிக்க வச்சுருக்கேன்.
இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் கொதிச்சிட்ருக்க தண்ணியில் ஒரு இரநூத்தி ஐம்பது எம்எல் டூ ஃபிஃப்டி எம்எல் எடுத்திருக்கேன். நம்ம இரநூறு கிராம் கிட்டத்தட்ட சேமியா சேர்க்குறதுக்கு இரநூத்தி ஐம்பது எம்எல் தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு கார்ன் சேர்த்துருக்கேன். இந்த கார்ன் சேர்க்கும்போது சாப்பிடும்போது இந்த கார்னோட சுவை கடிப்பட்டதுன்னா ரொம்ப நல்லா அட்டகாசமாக இருக்கும். சிலரெல்லாம் முந்திரி பருப்பு தாளித்து விடுவாங்க. நான் முந்திரி பருப்புக்கு பதிலாக கார்ன் சேர்த்துட்டு அதை நல்லா கலந்துட்டு கொதிக்க வச்ச தண்ணி சேர்த்ததுனால நல்லா சீக்கிரமாக கொதி வந்துடுச்சு. அந்த ஒரு பேக்கெட் வறுத்த சேமியா அப்படியே போட்டுறேன். நீங்கள் வாங்கும்போது வறுத்த சேமியா வாங்கிட்டிங்கன்னா வறுக்க வேண்டிய அவசியம் இல்லை, இல்லைன்னா தனியாக வறுத்து எடுக்கணும். இப்போ எல்லாமே வறுத்த சேமியா வரதுனால நான் இதை அப்படியே டைரெக்டாக அந்த கொதிச்சிட்ருக்க கால் லிட்ரு தண்ணி இரநூத்தம்பது எம்எல் தண்ணியில் சேர்த்துட்டேன். அது கரெக்டாக இருக்கும். பார்க்கும்போது உங்களுக்கு தண்ணி பத்தாத மாதிரி இருக்கும். அதை அப்படி கிளறி விடும்போது பார்த்திங்கன்னா கீழே உங்களுக்கு தண்ணி தெரியும். இந்த தண்ணியே இந்த வறுத்த சேமியா வேகிறதுக்கு போதுமான அளவாக இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அதிக தண்ணி சேர்த்திங்கன்னா சேமியா ரொம்ப குழஞ்ச மாதிரி வந்துடும். அதனால் கால் லிட்ரு தண்ணி உங்களுக்கு இரநூறு கிராமுக்கு நூற்றி எண்பது கிராம் தானே இருந்துச்சு, அதுக்கு கால் லிட்ரு தண்ணி உங்களுக்கு போதுமான அளவாக இருக்கும். இந்த அளவு சேர்த்திங்கன்னா சேமியா உங்களுக்கு உதிர் உதிராக வரும். இப்போ நான் மூடி வச்சுட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் கழிச்சிட்டு திறந்து பார்த்திங்கன்னா அது நல்லா சாஃப்டாக குக் ஆகிருக்கும். மிதமான தீயில் குக் பண்ணுங்கள். அப்போ அடி பிடிக்காமல் ஒரே மாதிரி ஈவனாக குக் ஆகிருக்கும். இப்போ நல்லா சூப்பராக குக் ஆகிடுச்சு. நம்ம அந்த பெரிய டம்ளருக்கு ஒரு டம்ளர் டூ ஃபிஃப்டி எம்எல் தண்ணி சேர்த்தோம் இல்லையா, அந்த தண்ணி எல்லாமே நல்லா அப்சர்வ் ஆகி சாஃப்டாக குக் ஆகிருக்கு. கொதிக்க வச்ச தண்ணிங்கிறதுனால சீக்கிரமாகவே குக் ஆகிடுச்சு. காரத்துக்கு நம்ம எதுவுமே சேர்க்கலை அப்படிங்கிறதுனால கொஞ்சோண்டு சில்லி ஃப்ளேக்ஸும் சேர்த்துக்கலாம். நீங்கள் பச்சை மிளகா, வெங்காயம் பச்சை மிளகா சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் இங்கே சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்துட்டு இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டீஸ்பூன் அல்லது டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இந்த சேமியாவினுடைய சுவையை அதிகப்படுத்துறதுக்கு இந்த நெய் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்திங்க அப்படின்னாவே இறக்கிறதுக்கு முன்னாடி சேர்த்திங்கன்னா அது நல்ல மணமாகவும் இருக்கும். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு அந்த சேமியாவை நல்லா உதிர் உதிராக ஆக்கி கொடுக்கும். நெய் சேர்த்து நல்லா கலந்துட்டு பொடி பொடியாக கட் பண்ணுன கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி எடுத்து அப்படியே அழகாக மேலே தூவி விட்டுருங்க. நல்ல மணமாக சுவையாக இருக்கக்கூடிய இந்த நெய், கொத்தமல்லி தழை, நம்ம சேர்த்த கார்ன், தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து இந்த சேமியாவினுடைய சுவையை அப்படியே அதிகப்படுத்தி கொடுக்கும். அதுக்கும் மேலே நம்ம பரிமாறத்துக்கு முன்னாடி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற குக்கும்பரும் கேரட்டும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி இந்த மாதிரி அழகாக டெக்கரேட் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா இதுக்கு மேலே எதுவுமே வேண்டாங்க. நல்ல பொறுமையாக இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம சமைக்கும்போது அதை பரிமாறக்கூடிய விதமும் அழகாக இருந்ததுன்னா சாப்பிட்றவங்களுக்கு ரொம்ப திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். சமை சமைச்சவங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும், சாப்பிட்றவங்களுக்கும் திருப்தியாக இருக்கும். அன்றைய பொழுது ரொம்ப ஆரோக்கியமான நிலையில் போகிறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சுவையை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.